எவ்வளோ நாளாச்சுல்ல இந்த மாதிரி நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஃபன் பண்ணி.
ம் ஆமாண்ணா. எங்கே நாங்கள் வெளிநாட்டு போனதுக்கப்புறம் வெளியே போகிறதுக்கே வாய்ப்பு இல்லை. அப்புறம் எங்கேருந்து ஃபன் பண்ணுறது? அதுக்கு முன்னாடியெல்லாம் எவ்ரி வீக் சண்டே நம்ம இந்த மாதிரி ஜாலியாக மீட் பண்ணுவோம்ல, ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம், எல்லா கதைகளும் உட்காந்து பொறுமையாக பேசுவோம். இதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சேர்ந்து முடிவு பண்ணுவோம். அடிக்கடி கெட் டுகெதர் பார்ட்டி இருக்கும், சந்தோஷமாக இருப்போம். இப்போ எங்கே அதெல்லாம் முடியுது?
ஆமாம்ப்பா, நாங்களும் அடிக்கடி இதையே தான் பேசிகிட்டு இருப்போம். எங்களுக்கும் இப்போல்லாம் தனியாக வெளியே போகிறதுக்கு எங்கேயும் பிடிக்கிறது கிடையாது. அதனால் நாங்களும் குழந்தைங்களுக்காக அவங்க விரும்புகிற இடத்துக்கு மட்டும் கூட்டிகிட்டு போவோம், அவ்வளோதான். எங்களுக்காக அப்படின்னுட்டுலாம் வெளியே போகிறதில்ல. உங்கள் கூடவே போயிட்டு பழகிடுச்சா, அதனால் நீங்கள் இல்லாதது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அதனால் நாங்களும் போகிறது கிடையாது. ஆமாம் அண்ணி, நாங்கள் வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் அங்கேயும் நிறைய இடத்த சுற்றி பார்க்க வரும்போதெல்லாம் நான் உங்களை பற்றி தான் பேசிகிட்ருப்போம். நீங்கள் இருந்தால் நல்லா இருக்குமேனு. அவங்களுமே அக்கா மாமா இருந்திருந்தால் இங்கெல்லாம் இப்படி பண்ணியிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி ஜாலியாக இருந்திருக்கும், அதை தான் பேசுவோங்க்கா.
ஆமாம், நீ என்ன திடீர்னு அண்ணிங்கிற அக்காங்கிற என்னதான் சொல்ல வர? ஆ?
எனக்கு அது ஃப்ளோவில் வந்துடுதுங்க, மாற்றிக்கவே முடிய மாட்டேங்குது. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. உனக்கு எப்படி விருப்பமோ அப்படி கூப்பிடு, அதிலெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சரியா? அண்ணியே சொல்லிட்டாங்க, இப்போ என்ன நீங்கள் கிண்டல் பண்ணிகிட்ருக்கீங்க?
சரி சரி, சண்டை வேண்டாம், ஜாலியாக பேசுறதுக்கு தானே வந்திருக்கோம், இருங்க. சரி, இன்னைக்கு இந்த கிச்சனில் குக் பண்ணீங்களே, எப்படி இருந்தது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்? புது கிச்சன், ஸ்மார்ட் கிச்சன் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு அண்ணா, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஈஸியாக அக்சசபிளாக இருந்துச்சு இந்த கிச்சனில்.
ஈஸியாக ஆக்சஸ் பண்ணீங்களா? அப்படி என்ன பண்ணீங்க?
அவன்லாம் வந்து அவங்களே அங்கே ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க தம்பி. அதனால் நான் அந்த சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் அவன்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கும்ல பசங்களுக்கு. சரி, மார்னிங் டிஃபனுக்கு கேக்கும் பேக் பண்ணிட்டோம். அப்புறமா பீஸா வேறு கேட்டிருக்காங்க பசங்க, அதையும் செஞ்சு தரணும்.
பெரிய மெனுவை தான் போட்டிருக்காங்க போல இருக்கு. சிக்கன், கேக்கு, பீஸான்னு. ம் ஏன் இட்லி தோசை எல்லாம் கேட்கலையா? சாதம், சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் பசங்களுக்கு பிடிக்காதா?
உங்கள் பசங்களாச்சே, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் அவங்களுக்கும் பிடிக்குது.
என்ன நான் காரக்குழம்பு, சாம்பார், சாதம்லாம் நீ சேர்த்து சாப்பிட்றது கிடையாதா? தினம் இட்லி தோசை தானே சாப்பிடுவோம் வீட்டில். என்ன மாமா எங்களை சொல்லிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும்? என்னடா என்னமோ தினமும் பீஸா பர்கர் கேக்குன்னு சாப்பிட்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க உங்க அக்கா.
சாப்பிடுங்க, யார் வேணான்னா. தினமும் பீஸா பர்கர் கேக்குன்னு சாப்பிடுங்க, அத்தனையும் மைதா. பின் விளைவுகள் அப்புறமா தான் தெரியும். சரியாக சொன்னீங்கக்கா. சாப்பிட்றதுக்கு எதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நம்ம விரும்பி சாப்பிட்றோமோ அதெல்லாம் வந்து அப்புறமா தான் அதோடைய எஃபெக்ட்ஸை காட்டுது. இது ரொம்ப உண்மை. முற்றிலுமாக அந்த பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள் நூடுல்ஸு. அதுதான் பசங்க மட்டுமா, நம்மளும் தானே சாப்பிட்றோம்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னேன். நூடுல்ஸு நூடுல்ஸுன்னு சாப்பிட்றாங்க. ஃபுல்லாக மைதா, கொஞ்சம் கூட ஃபைபர் கிடையாது. போயிட்டு அது டைஜஸ்ட் ஆகி வெளியே வர்றதுக்கே டூ வீக்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு நமக்கும் தெரியல. கேட்டாலே பயமாக இருக்குது. நமக்கு எவ்வளோ ஆரோக்கியமான டிஷ்ஷஸ்லாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் நம்ம பசங்களுக்கு பிடிக்குதா பாரு. நூடுல்ஸு, பீஸா, பர்கர் இதெல்லாம் கேட்குறாங்க.
என்ன சோமு குரல் மாதிரி கேட்குது? ஆமாம் அண்ணி, கூட பாலா குரலும் எனக்கு கேட்குது. என்னாச்சு தெரியலையே, போய் பார்த்துட்டு வந்துடுவோமா?
வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
என்னாச்சு சோமு, என்னாச்சு பாலா, எதுக்காக சத்தம் போட்டுட்ருக்கீங்க? சத்தம் வெளியே வரைக்கும் கேட்குது. என்னாச்சுன்னு பயந்து போய் தான் உள்ளே வந்தோம்.
அம்மா, நாங்கள் ஒன்றும் சத்தம் போடலை, விளையாடிட்டு தான் இருந்தோம்.
விளையாடுற நேரத்தை பற்றியா பசங்களுக்கு?
மணி என்ன ஆகுது? இப்போ தான் விளையாடுவீங்களா? என்ன படிச்சு தூங்குங்க போங்க.
அப்பா, நாங்கள் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டோமா, எங்களுக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு.
சீக்கிரம் மாதிரி இருக்கா? சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றா சாப்பிட்றான்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. அப்பெல்லாம் சாப்பிட்றீங்களாடா? எனக்கு போதும், வயிறு ஃபுல்லாக அடிச்சு போதும் போதுங்கிறது. இதுவே பிஸ்கெட்டு சிப்ஸ்னா பேக்கெட் ஃபுல்லாக அடிக்கிறது. ஒரு ரூபாய் கூட சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது.
இப்படி நல்லா கேளுங்க. சாப்பிட சொன்னால் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. இது வேணும் அது வேணும் லிஸ்ட்டு மட்டும் பெருசாக போகும் பாருங்கள். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கெல்லாம் பசி வந்துடுது இவங்களுக்கு. அப்போ என்னத்தை தான் சாப்பிட்றாங்க? அதான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாலும் இப்படி தான் பண்ணுறீங்க. இப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? மறுபடியும் போய் அதே பூவாவை சாப்பிட்றீங்களா?
அதே பூவெல்லாம் வேண்டாம்மா, எனக்கு கொஞ்சம் பால் மட்டும் கொடுக்குறீங்களா?
பால் தானே, இதோ இது எடுத்துகிட்டு வரேன். நானே நானே போய் எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா, எனக்கும் வேணும்.
சரி, ரெண்டு பேருக்குமே எடுத்துகிட்டு வரேன். உங்கள் யாருக்காவது வேணுமா?
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம். எனக்கும் வேண்டாம்ப்பா. நான் இன்னையிலேருந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். அதனால நான் ஏழு மணிக்கு சாப்பிட்டதுக்கப்புறமா நடுவில் எதுவும் சாப்பிட மாட்டேன். எனக்கு வேண்டாம்.
எனக்கும் வேண்டாம்மா, சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்கு.
சரி, அக்கா ரெண்டு பேரும் எங்கே காணோம்? அம்மாவையும் காணோம்ப்பா, எங்கே போனாங்க?
அவங்க தூங்குறாங்கம்மா. அவங்க சமத்து பிள்ளைங்க. அவங்க பாட்டிக்கிட்ட கதையை கேட்டுக்கிட்டு அழகாக படுத்து தூங்குறாங்க. எந்த விதமான சண்டையும் இல்லை, சேட்டையும் இல்லை.
பார்த்தீங்களா அக்காங்க எவ்வளோ குட் கேர்ள்ஸாக இருக்காங்க. ம்,
நாங்களும் குட் பாய்ஸ் தாம்மா. ஆமா அத்தை, நாங்களும் நல்ல பிள்ளைங்க.
நல்ல பிள்ளைங்க தான். சரி இருங்க, பால் எடுத்துகிட்டு வரேன். சீக்கிரம் குடிங்க, கொஞ்சம் சூடாக குடித்தாதான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் இளம் சூடில் குடித்தா நல்லா தூக்கமும் வரும்.
தூங்க வைக்கிறதுக்காக தான் பாலை கொடுத்தீங்களா?
இப்போ உத வாங்க போகிற பாரு, நீ தானே பால் வேணும்னு கேட்டது முதல்ல. கொண்டு வந்து கொடுத்தா மெனக்கெட்டு தூங்க வைக்கிறதுக்காக பால் கொடுக்குறீங்களான்னு கேட்குறான் பாரு.
இந்த பாலை நானே குடிச்சிடுறேன், கொடு.
இல்லை இல்லைப்பா, சும்மா விளையாட்டு கேட்டேன், நானே குடிச்சிடுறேன். எனக்கு பசிச்சுது அதான் கேட்டேன்.
வாயை மூடிட்டு குடி.
வாயை மூடிட்டு எப்படி குடிக்க முடியும்? வாய் திறந்திருந்தா தானே குடிக்க முடியும்.
வரவா பக்கத்தில் அன்பா ஏதாவது வேணுமா?
அம்மா இல்லைம்மா, நான் குடிச்சிடுறேன்.
பாலா எவ்வளோ நல்ல பிள்ளை பாரு. அமைதியாக வாங்கினா குடிச்சிட்டு அமைதியாக இருக்கான்.
இவன் நல்ல பிள்ளையா இருக்கிறதுனால இவனுக்கு நல்ல பேர் கிடைக்குது. ஆனா என்ன இப்படி சொல்றீங்களே, இது நல்லா இல்லையே. பாலா கொஞ்சம் பார்த்து பண்ணு. சரிடா சோமு, இனிமே பார்த்துக்கிறேன்.
பால் குடிக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்கடா நீங்கள் ரெண்டு பேரும்?
டேஸ்டா இருந்தது அத்தை, சூப்பரா இருந்தது இன்னைக்கு பால்.
எப்படியோ குடித்தா சரிதான். அதே மாதிரி டேஸ்ட்டாக தினமும் ரெண்டு கப் பால் குடிக்கணும், சரியா?
பால் குடிச்சா கால்சியம் கிடைக்கும், எலும்புங்களுக்கெல்லாம் நல்லது.
சரிங்கப்பா, குடிக்கிறேன்.
நல்ல பிள்ளைப்பா நீ, குட் பாய். சரி, இப்போ போய் படுத்துக்கோங்க, தாத்தா கூட போங்க, போய் தூங்குங்க.
நீங்கெல்லாம் வரலையா? நீங்களும் வாங்க.
நாங்கெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறோம்ப்பா. போ.
நீங்களும் வாங்க, அப்பதான் போவோம்.
என்ன கேட்கணும், நான் இங்கே தானே பேசிட்டு இருக்கோம். முதல்ல மாதிரி கூப்பிட்டீங்கன்னா உடனே ஓடி வருவோம்.
சரி, சீக்கிரமா வந்துடுங்க.
சீக்கிரம் வந்துடுறோம். நல்ல பிள்ளைப்பா பாலா.
சரி மாமா, வெளியே போகலாமா இல்லை இங்கேயே உட்காந்துடலாமா? இங்கேயே இருக்கலாம்ப்பா. திடீர்னு எழுந்து வந்தாலும் வருவானுங்க இந்த பசங்க. இருட்டு நேரத்தில் இதுக்கு குழந்தைங்கெல்லாம் வெளியே.
ஆமாம், பனிக்காற்று வேற ஒத்துக்காது அவனுங்களுக்கு. திடீர்னு சளி பிடிச்சிருச்சுன்னா அது வேற அவஸ்தையாயிடும். சரியா சொன்னீங்க அண்ணி, நம்ம இங்கேயே இருப்போம். கண்டிப்பாக எழுந்து வருவானுங்க இவனுங்க. அடுத்து என்ன பிளான் வச்சுருக்கீங்க? சர்ப்ரைஸாக எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க.
உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குக்கா. சொல்லுங்க. தங்கச்சிக்கும் தெரியாது மாமா, இப்போதான் வெளியே வந்தது அந்த நியூஸ்.
என்ன சொல்லுங்கள் சீக்கிரம்.
சீக்கிரம் சொல்கிறேன், சீக்கிரம் சொல்கிறேன், இருங்க.
என்ன விஷயங்க சொல்லுங்கள்.
நீங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணீங்கல்ல நம்ம வெளிநாட்டில் இருக்கோன்னு, நானும் தான் ஃபீல் பண்ணேன்.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
இனிமேல் நம்ம எல்லாரும் இங்கே தான் இருக்க போகிறோம்.
எப்படி முடியும்?
எங்கள் ஆஃபீஸை நான் இங்கேயே மாற்றுறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். அங்கே இருந்ததை விட டபுள் ப்ராஃபிட் இங்கேருந்தே பார்க்க போகிறேன் இனிமே. அதனால நம்ம அக்கா மாமா பசங்களோட அப்பா அம்மா கூட இங்கேயே இருக்க போகிறோம்.
வாவ், சூப்பர் நியூஸுங்க இது. எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. இதை தான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். விடிஞ்சதும் கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வந்துடணும் சாமி.
ஆஹா, பிரார்த்தனை எல்லாம் வேற வச்சிருக்கீங்க போலக்கா, என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆமாப்பா, உங்க அக்கா பண்ணாத பிரார்த்தனையா பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கும் ஆசை தானக்கா, நான் மட்டும் விரும்பியா போனேன். என்ன பண்றது, ஃபியூச்சருக்காக சேர்த்து வைக்கிறோம். அங்கே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதான் இப்போ வந்துட்டோம்ல. இனிமேல் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருக்கலாம். முதல்ல ஊருக்கு போனதுக்கப்புறம் வீடு ஒன்று பார்க்கணும். பக்கத்துல ஆஃபீஸ் லொக்கேஷன் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு அங்கே அப்ராட் போயிட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வரணும். அதுக்கு தான் யோசிக்கிறேன். எதுக்கு தனியாக வீடு பார்த்துக்கிட்டு, நம்ம வீடு தான் இருக்குல்ல, அங்கேயே தங்கிக்கலாம் எல்லாரும் ஒன்றா.
எப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்ல, நாங்கள் வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா.
சரி, நீங்கள் ரொம்ப யோசிச்சிங்கன்னா நம்ம பக்கத்துலேயே, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வில்லா வந்து இப்போ சேலுக்கு வந்திருக்கு. அதை வேணால் நம்ம கேட்டு பார்க்கலாமா? கேட்டு பார்க்கலாம்மா. கூடவே தங்கணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. இருந்தாலும் உங்களுடைய ப்ரைவசியை வந்து தடுக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்லை மாமா, அதனால தான். என்னடா ப்ரைவசிங்கிற? ப்ரைவசி எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் என் கூட தான் தங்குறீங்க, அவ்வளோதான்.
ஆமாம், நீங்கள் எங்கள் கூடயே இருங்க. உங்களுக்கு ஓகேனா இருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன சொல்ல போனால் சந்தோஷம்தான். மகா பாலா கூட இருக்கிறதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமா? அப்போ சரி, எங்களுக்கும் ஓகே தான் அண்ணி, உங்கள் கூடவே இருக்கும்.
எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்க, நான் மட்டும் வேணாம் நான் சொல்ல போகிறேன். எனக்கும் சந்தோஷம்தான். அப்போ நம்ம அக்கா மாமா கூட இருக்க போகிறோம் இனிமேல். சந்தோஷமும் சந்தோஷம்.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இனிமேல் நல்லதே நடக்க போகுது. நற்பவி பவி.
நற்பவினா என்னன்னு தெரிஞ்சுதான் சொல்றீங்களா?
ஆமாங்க, நற்பவினா நல்லது பலிக்கட்டும். நற்பவி.
நற்பவி நற்பவி. பரவாயில்ல, அர்த்தம் தெரிஞ்சு சொல்றீங்க. நற்பவி.